இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் இறையாட்சியை நோக்கி நாளும் நகர வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் மிகவும் தெளிவாக நமக்கு நினைவூட்டுகிறார். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்தவர்கள், ஆகவே மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என கூறுகிறார். இந்த வார்த்தையின் அர்த்தம், நமது வாழ்க்கை என்பது இந்த உலக போக்கின் அடிப்படையில் அமைந்தது அல்ல, மாறாக விண்ணகம் சார்ந்த பண்பு நலன்களை நமது பண்பு நலன்களாக மாற்றிக்கொண்டு பயணிப்பதற்கானது என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். கோபம், பொய், ஒழுக்கக்கேடு, பேராசை இவைகளெல்லாம் பழைய மனித இயல்பின் அடையாளங்கள். கிறிஸ்துவோடு வாழுகின்ற நாம் அனைவருமே இவற்றை தவிர்த்து புதிய மனிதராக நம்மை படைத்த இறைவனின் சாயலில் விண்ணுலகுக்கு ஏற்ற வகையில் நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இதை இதயத்தில் இருத்தி சிலுவை வழியாகவே உயிர்த்தெழுதல் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரின் ஆசீரையும் அவரது எச்சரிக்கையையும் இதயத்திலிருத்தி பயணிக்க இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக நேரடியாக எடுத்துரைக்கிறார். ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு என்கிறார். இயேசுவின் இந்த வார்த்தை இயேசு செல்வத்திற்கு எதிரானவர் என்பதன் அடிப்படையில் அல்ல, மாறாக செல்வம் நம் இதயத்தை இறைவனிடமிருந்து பிரிக்கக்கூடியது என்பதை உணர்ந்தவர்களாக செல்வத்தின் மீது நாட்டம் கொள்ளாமல் இறைவனின் மீது உண்மையான நாட்டம் கொண்டவர்களாக இறைவனுக்கு ஏற்ற வகையில் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்த இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஏழைகள் பொதுவாகவே தங்கள் வாழ்வில் முழுமையாக இறைவனை நம்பி இறைவனின் துணையோடு பயணிப்பார்கள். பல நேரங்களில் சில செல்வர்கள் தங்கள் வாழ்வின் ஆறுதலாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த செல்வம் இருப்பதால் மட்டுமே என்ற மனநிலையோடு செல்வத்தை மையப்படுத்தி வாழுகிறவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் இன்றைய இறை வார்த்தை செல்வத்தை நாடி செல்லாமல், செல்வத்தை நிலையானது என நம்பாமல் இறைவனோடு இணைந்த வாழ்க்கைதான் இறைவன் விரும்புகிற ஒரு வாழ்வாக அமையும். இது மட்டுமே நிலையான ஒரு மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் நமது வாழ்வில் நாம் சில காரியங்களை பின்பற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உதாரணமாக, நமது குடும்பங்களில் சண்டை, சச்சரவு, பொய் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கான ஒரு முயற்சியில் இன்று நாம் ஈடுபடலாம்.
பேராசையை விடுத்து இருக்கின்ற செல்வங்களை இல்லாதவரோடு பகிர்ந்து இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கலாம். ஏழைகளுக்கு உதவி செய்து ஏழைகளுக்குரிய மனப்பான்மையோடு ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவரின் பாதையில் இன்று நாம் நமது பயணத்தை தொடங்கலாம். மேலுலகு சார்ந்த அன்பு, இரக்கம், மன்னிப்பு ஆகியவைகளை அபரிவிதமாக மற்றவரோடு பகிர்ந்து வாழுகிற மனநிலையோடு நமது வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியில் நாம் இன்று ஈடுபடலாம். எனவே அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவே நம் வாழ்வின் மையமும் நிறைவுமாக இருக்கின்றார். அவரோடு இணைந்த வாழ்வு மட்டும்தான் உண்மையான அருளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்தவர்களாக பழைய மனித இயல்புகளை கடந்துவிட்டு புதிய மனிதராக கிறிஸ்துவோடு இணைந்து இறையாட்சியை நோக்கி நாளும் நடைபோட இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.